Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நொங்கை வச்சு அருமையான ஒரு ரெசிபி பார்க்கலாம் வாங்க. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த நொங்கும் தேங்காயும் சேர்த்து செய்யும்போது நம்மளுக்கு இந்த வெயில் காலத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புண், வயிற்றுப்புண் எல்லாமே ஆற்றி கொடுக்கும். அது போக உடலுக்கும் அருமையான குளிர்ச்சியாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நான் நாலு நொங்கு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நொங்கில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் நம்ம இது போல் ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம எடுத்துக்கலாங்க. எனக்கு வந்து நொங்கு கொலை கிடச்சிது. அதனால் நான் வந்து மேல் மேல் பகுதி மட்டும் சீவிட்டு நொங்கை இது போல் வந்து ஸ்பூன் வச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் ரோட்டோர கடைகளில் கிடைக்கும் நொங்கு பாக்கெட் வாங்கி நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்பூனில் எடுத்துக்கலாம். எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ்க்கு எல்லாமே தெரியும், இது போல் நொங்கு தான் தருவாங்க. விரலாலேயே வந்து நம்ம இந்த நொங்கு ஜூஸ் எல்லாம் அப்படியே டைரெக்டாக குடிப்போம். இது போல் நாலு நொங்கையும் எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இந்த நொங்கில் பார்த்திங்கன்னா அந்த நொங்கோட தோல் வந்து ஒவ்வொன்றா அப்படியே சேர்ந்து வந்திருக்கும். அதை வந்து அழுங்காமல் நம்ம எடுத்து விட்டுடலாம். பாருங்கள், இது போல் லேசான தோல் கிடைக்கும். அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம இதுக்கு வந்து இள நொங்காய் எடுத்துட்டிங்கன்னா இந்த ரெசிபிக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லா நொங்கும் எடுத்துட்டேன். நமக்கு ஒரு ஒரு டம்ளர் போல் ஜூஸ் கிடச்சிருக்கு. இதை அப்படியே ஓரமாக வச்சுட்டு இது கூட ஒரு மூடி தேங்காய் எடுத்து நான் வந்து அது கூட ரெண்டு கப் தண்ணி சேர்த்துட்டு தேங்காய் பால் எடுத்துருக்குறேங்க. இப்போ வந்து இதையே இந்த நொங்கு கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த தேங்காய் பாலுக்கு பொதுவாக அரை லிட்டர் பாலை வந்து காய்ச்சி நல்லா ஆற வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. ஆனால் தேங்காய் பால் சேர்த்தும்போது நம்ம வாய்ப்புண், வயிற்றுப்புண் எல்லாமே இந்த தேங்காய் பால் வந்து நல்லா ஆற்றி கொடுக்கும், குளிர்ச்சி தரக்கூடியது. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் சர்க்கரைக்கு பொதுவாக கருப்பட்டி இல்லை பனங்கற்கண்டு இல்லை நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் பனங்கற்கண்டு சேர்த்து செய்யும்போது ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஆரோக்கியமான ரெசிபியாக கூட இது இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வெள்ளை சர்க்கரை தான் சேர்த்துருக்குறேன். சேர்த்து சர்க்கரை கரையிற வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், ரொம்ப டேஸ்டியான அருமையான நொங்கு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து நான் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கிறேன். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அரை மணி நேரம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட வந்து ஐஸ் கட்டி சேர்த்து பரிமாறினீங்கன்னா அருமையான குளிர்ச்சியான நொங்கு ஜூஸ் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கிற வெயிலுக்கு அருமையாக ஜில்னஸோட நொங்கு juice ready. Thank you for வாட்சிங்.